ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிடுங்க. ஷிப்பிங் வந்து 50 ருபீஸ் வரும் தமிழ்நாடுக்கு, அதர் ஸ்டேட்டுக்கு 80 ருபீஸ் வரும். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான். பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்களோட அட்ரஸ் அமிச்சிங்கன்னா தான் ஆர்டர் புக் ஆகும். பேமெண்ட் நம்பர் இது இல்லை, வேறு நம்பர் கேட்டு வாங்கிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம கலெக்ஷன் பார்க்கலாம். அண்ட் நிறைய பேர் கேட்ட இந்த காயின் நெக் பீஸ் மறுபடியும் வந்திருக்கு. மார்னிங் வீடியோவில் நான் ஒரு காயின் வச்சு அழகாக செயின் காமிச்சிருப்பேன். இது வந்து பார்த்திங்கன்னா 3 காயின்ஸ் வச்சு இது வந்து அப்படியே பார்க்குறதுக்கு கோல்டு மாதிரியே இருக்குது. இந்த செயின் டைப்பை பாருங்களேன், ரொம்ப அழகாக கோல்டு டைப்லேயே இருக்குது உங்களுக்கு. காயினுக்கு மேலே வந்து உங்களுக்கு அழகாக ஃப்ளோரல் டிசைனில் கெம்பி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. இது வந்து காயின் தனித்தனியாக தான் இருக்குது. ஸோ அப்படியே கோல்டு கூடயும் போட்டுக்கலாம், தெரியாது, கண்டுபிடிக்க மாட்டாங்க யாருமே கவரிங்கன்னு. அந்தளவுக்கு ரியல் லுக் இருக்குது உங்களுக்கு. அண்ட் மேட்சிங் இயரிங்ஸும் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு மேட்சிங்காகவே இருக்குது. பேக் ஸ்க்ரூ டைப்போடயே வந்துடுது உங்களுக்கு. ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிடுங்க. எல்லா வீடியோக்கும் கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு வீக்லி ஒன்ஸ் சூஸ் பண்ணி நம்ம கிவ்அவே கொடுத்துட்ருக்கோம். எதுக்காக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்கிறீங்கன்னா, கண்டிப்பாக நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிக்கும். ஒருவேளை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உங்களுக்கு வீடியோஸ், நான் போடுற வீடியோஸ் வந்து வராது. 2 நாள் தான் வரும், அதுக்கு மேலே வராது. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நான் போடும்போதெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துடும். ஓகேங்களா? சூப்பராக இருக்குது. அப்படியே கோல்டு லுக்லேயே பேக் செயினும் உங்களுக்கு சேர்ந்தே வந்துடுது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 350 ருபீஸ் வரும். ஆக்சுவலாக இந்த மாடல் வந்து நிறைய கஸ்டமர்ஸ் மறுபடியும் ரீஸ்டாக் பண்ணுங்க அப்படின்னு சொன்னதுனால நான் ரீஸ்டாக் பண்ணியிருக்கேன். யார் யார் கேட்டாங்கன்னு தெரியல. பட் அப்படியே உங்களுக்கு கோல்டு லுக்லேயே தான் இருக்கும். இந்த நெக் பீஸை பொறுத்த வரைக்கும் கோல்டு லுக்லேயே தான் இருக்கும் உங்களுக்கு. அப்படியே கோல்டு லுக்லேயே தான் இருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. 350 வரும் இதோட ப்ரைஸு. அப்படியே ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர்ஸை வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். கோல்டு மாதிரியே தான் இருக்குது, டவுட்டே வேணாம் உங்களுக்கு. கோல்டு மாதிரியே தான் இருக்குது. அந்த பேக் ஸ்க்ரூ டைப்பில் அழகாக இயரிங்ஸோடு சேர்த்து பார்க்குறதுக்கு அப்படியே கோல்டு மாதிரியே தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, யார் யாருன்னு என்னால் தனியாக மெசேஜ் பண்ண முடியல. ஸோ பார்க்குறவங்க வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஃபிஷ் ஹூக், சாரி ஃபிஷ் டைப்பில் ஒரு பெண்டன். இது வந்து நான் பெண்டன் மட்டும்தான். உங்கள்கிட்ட ஏதாச்சும் செயின் இருந்துச்சுன்னா நீங்கள் அது கூட போட்டுக்கோங்க. ரொம்ப அழகாக fish pendant. Chain type model வந்து என்கிட்ட கம்மியாக தான் இருக்குது, ஒரே ஒரு மாடல் தான் இருக்குது. அதனால் நான் செயினை காமிக்கலை. ஸோ உங்கள்கிட்ட ஏதாச்சும் செயின் இருந்துச்சுன்னா அது கூட போட்டுக்கோங்க. ரொம்ப அழகான ஒரு பீஸ். இதோட ப்ரைஸ் வந்து 199 வரும். 199 வரும். வேணும் அப்படின்னா நீங்கள் அப்படியே ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக்கிங் பண்ணிக்கோங்க. மைக்ரோ கோல்டு பிளேட்டை பாருங்களேன், ஸோ பிடிச்சிருந்தா அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கோங்க. அண்ட் ஒரு இயரிங்ஸ் காம்போ. இந்த காம்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். மைக்ரோ கோல்டு பிளேட்டரில் வித் உங்களுக்கு ஏடி ஸ்டோன் வச்சு கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. பேக் ஸ்க்ரூ டைப்பில் அழகாக கொடுத்துருக்காங்க. குட்டியாக சூப்பராக இருக்குது. வேணும் அப்படின்னா நீங்கள் அப்படியே புக்கிங் பண்ணிக்கோங்க உடனே. இது வந்து ரெண்டு காம்போ இல்லை 3 காம்போ தான் இருக்கும் நம்மக்கிட்டேயே. ஸோ வேணும் அப்படின்னா புக்கிங் பண்ணிக்கோங்க. இது வந்து ஃபுல் பீஸாக தான் வரும் உங்களுக்கு. ஃபுல் காம்போவாக தான் வரும். நாலு செட்டு சேர்த்து வரும் உங்களுக்கு. என்ன ப்ரைஸ் அப்படின்னா 400 ருபீஸ் வரும். 4 செட்டு சேர்த்து காம்போவாக 400 ருபீஸ் வரும். 4 செட்டும் சேர்த்து காம்போவாக 400 ருபீஸ் வரும். இல்லை ஒரு செட்டாக வேணும் அப்படின்னா உங்களுக்கு நஷ்டம்தான் அது. ஓகேவா? ஒரு செட்டாக வேணும் அப்படின்னா அது வந்து உங்களுக்கு 175 ருபீஸ் வரும் ஒரு செட்டு. அதுக்கு வந்து நீங்கள் 4 செட்டும் சேர்த்து 400 ருபீஸாக வாங்கிக்கோங்க. ஒரு செட்டாக தனியாக வராது. 4 செட்டும் சேர்த்து வாங்கிக்கோங்க 400 ருபீஸ்க்கு. பேக் ஸ்க்ரூ டைப் தான், ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ வேணும் அப்படின்னா ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து இந்த மைக்ரோ கோல்டு பிளேட்டர் அழகான ஒரு பெண்டனோடு சேர்த்து நெக் பீஸ். இது வந்து ரொம்ப அழகாக கோல்டு மாதிரியே இருக்கும். பார்க்குறதுக்கு அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். பேக் செயினோடு சேர்த்து ரொம்ப அழகான ஒரு பீஸ். இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 400 ருபீஸ் வரும். வேணும் அப்படின்னா நீங்கள் புக்கிங் பண்ணிக்கோங்க. பேக் செயினோடு சேர்த்து நல்லா அழகாக இருக்கும். ஸோ பொதுவாக இப்போ கோல்டு வாங்குறதே கஷ்டமான நிலமையில தான் இருக்குது. பட் கோல்டில் இந்த மாதிரி ஸ்டோன் வச்சோம் வாங்கினோன்னா உங்களுக்கு வேல்யூவே இருக்காது. அதனால் ஒருவேளை உங்களுக்கு ஸ்டோன் வச்சு போட பிடிக்கும்னா இந்த மாதிரி கவரிங் அண்ட் இமிடேஷனில் ட்ரை பண்ணுங்கள். 400 ருபீஸ் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர்ஸை வந்து நீங்கள் சீக்கிரமாக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இன்னொரு நெக் பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் நேற்று ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருந்தேன். அதை வந்து பார்த்து அதில் வேறு கலர்ஸ் இருக்கான்னு கேட்டிருந்தாங்க. பட் நான் வீடியோ போட்டிருக்கேன் இதுக்கு முன்னாடி, பார்க்காம விட்டுருப்பாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் full pink and multi colour கூட அவைலபிள் இருக்குது. க்ரீன், பிங்க், ஒயிட் 3 கலரும் சேர்ந்து கூட அவைலபிள் இருக்குது. அழகான ஒரு இயரிங்ஸும் வந்துடுது. பேக் ஸ்க்ரூ டைப்போடு சேர்த்து சூப்பரான ஒரு இயரிங்ஸும் வந்துடுது பேக் செயினோட சேர்த்து. ஓகேவா? இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 375 ருபீஸ் வரும். நேற்று ஃபுல் பிங்க் வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருந்தேன். அப்படியே கோல்டு மாதிரியே தான் இருக்கும் இதுவுமே. வேணும் அப்படின்னா நீங்கள் சீக்கிரமாக உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவுக்கு ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிடுங்க. Thank you.